ஒரு மிக பிரமாண்டமான கட்டடமாக தெரியுது பாருங்க, வானள உயரத்தில். ஏன் நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு பெரிய வரலாற்று சம்பவம் ஒன்றை பதிவு செய்கிறதுக்காக நிற்கிறேன். என்ன
இந்த நேரத்தில் ஒரு பெருமைக்குரிய தமிழன் ஒரு ஆளுன்ற பேரை பற்றி சொல்ல போகிறேன். தவம் தம்பி பிள்ளை
சொன்னால் எங்களோட சனமெல்லாம் இப்படி ஒரு விஷயம் வராதாண்ட ஏங்கி கொண்டிருந்தது உண்டு. அதாவது எங்களுடைய வைத்தியசாலையில் எங்களுக்கு போனால் உடனே அலுவல் முடியணும். ஒரு சர்ஜரிக்கு போனால் உடனே அலுவல் முடிஞ்சு நாள் சத்திர சிகிச்சை நிலையம். என்ன விஷயம்ண்டா ஒரு நாள்லயே வந்துட்டு சர்ஜரி சொன்னார், நிறுவன் என்னை விட நிறைய நல்ல டாக்டர் எல்லாம் இருக்கணும் பஞ்சே ரெண்டு. இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதுக்கு யார் யாரெல்லாம் ஃபண்ட் பண்ணியிருக்கணும், இதில் இப்போ என்ன மாதிரியான செட்டப், இதால் நேரடியாக வர முடியாது. என்னென்னு சொன்னால் அது ஓபிடிகளால் சேனல் பண்ணி தான் வர வேணும். ஆனால்
டாக்டர் சஞ்சய் என்று சொல்லி இவர் தன்னுடைய ஹெல்த் இஷ்யூஸையும் பொருள்படுத்தாமல், இனியும் அதுதான் நடைமுறை. நீங்கள் வளமையாக பதிவுகளை மேற்கொள்கிற இடத்துல பதிவுகளை மேற்கொண்டுட்டு உங்களுடைய
பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினரும் இந்த வைத்தியத்துறையினரும் சேர்ந்து இதெல்லாம் 7 மில்லியனாம், இதெல்லாம் வந்து 10 மில்லியன் இதுக்குள்ள இருக்கிற
தனக்கென்று ஒரு குட்டி லக்கேஜ் ஒன்று கொண்டு வருவாராம். அதை தவிர பெரிய லக்கேஜ் ஒன்று கொண்டு வருவினம் தானே, ஹேண்ட் லக்கேஜ் தவிர மெயின் லக்கேஜ் அது ஃபுல்லாக மருத்துவ உபகரணங்கள் தானே இருக்குமாம். இவர் மருத்துவ பீடத்தின் டீன் சுரேந்திரகுமாரன் சார், அதே மாதிரி ப்ரொஃபஸர் பாலகோபி சார், அதே மாதிரி நிறைய பேர்.
விட வட மாகாணத்தில் வந்து 5 பேரில் ஒரு ஆளுக்கு வந்து குழந்தைகள் இல்லை. அதாவது அந்த ரேட் வந்து ஒரு பெரிய ரேட். தற்போதைக்கு லோக்கல், அதாவது விரைப்பு மருந்துடன் செய்யப்படக்கூடிய சத்திர சிகிச்சைகள் தான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குரிய, அதாவது அந்த ஒர்க் லோட்டை வந்து இந்த யூனிட் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணினால்
அதற்குரிய கட்டில்களை பாருங்க.
அவர்களை ஆற்றுப்படுத்துறதுக்கு பி ஃப்ரெண்டர்ஸ் இருப்பினும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் ஒரு NVQ level சர்டிஃபிகேட்டாக இதை சிங்கப்பூர் நாட்டின் டெக்னிக்கல் சைட் அவர்களுடைய அங்கே இருக்கிற இப்படியான வைத்தியர்களோடு அவர்கள் கொலாபரேட் பண்ணி. வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு பெரிய வரலாற்று சம்பவம் ஒன்றை பதிவு செய்கிறதுக்காக நிற்கிறேன். என்ன வரலாற்று சம்பவம்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்கள் டயஸ்போரா, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் எங்களோட சனமெல்லாம் இப்படி ஒரு விஷயம் வராதாண்ட ஏங்கி கொண்டிருந்தது உண்டு. அதாவது எங்களுடைய வைத்தியசாலையில் எங்களுக்கு போனால் உடனே அலுவல் முடியணும். ஒரு சர்ஜரிக்கு போனால் உடனே அலுவல் முடிஞ்சிட்டு வெளியில் போகணும், டக்குன்னு போகணும், ஒரு நாளே எல்லாம் நடக்கணும் என்று அவசரப்படுறார்கள் நிறைய பேர். இதற்காகவே வேறு வேறு இடங்களுக்கு நிறைய மக்கள் போவினோம். இது எல்லாத்தையும் திட்டமிட்டு எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையும் சரி உங்களுக்கு எல்லாம் செய்வோம் என்று சொல்லி ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு வந்திருக்கணும். அதாவது day surgery centre, Jaffna day surgery centre, இந்த பேரையே வந்து நிறைய பேருடைய ஒரு கன்சல்டன்ட் ஒப்பீனியன் எடுத்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து பேராசிரியர் சிவலிங்கராயா சார் இப்படி நிறைய பேரெல்லாம் சேர்ந்து பாருங்க செய்து வச்சிருக்கணும். யாழ்ப்பாணம் நாள் சத்திர சிகிச்சை நிலையம் என்ன விஷயம்ண்டா, ஒரு நாள்லேயே வந்துட்டு சர்ஜரி செஞ்சுட்டு போகிற மாதிரி ஒரு செட்டப். இது ஒரு பெரிய ஒரு கனவு, எல்லாத்தையும் ஒரு கனவு. என்னண்டா, இது நடந்தால் எவ்வளவு நேரம் மிச்சம், எவ்வளோ வார்டுகளுக்கு எல்லாம் சும்மா நின்று இழுபட தேவையில்லை, தேவையில்லாமல் அங்கே வார்டில் கட்டில் படுத்திருக்க தேவையில்லை, பேஷண்ட் எல்லாம் நிலத்தில், இப்படி பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தீர்க்கிற முகமாக நாளைக்கு வைபவ ரீதியாக 6ஆம் திகதி பிப்ரவரி மாதம் இந்த கட்டிடம் வந்து ஓப்பன் பண்ணப்பட போயிடும் நாள் சத்திர சிகிச்சை நிலையம். இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதுக்கு யார் யாரெல்லாம் ஃபண்ட் பண்ணியிருக்கணும், இதில் இப்போ என்ன மாதிரியான செட்டப்புகள் இங்கே ஃபங்க்ஷன் பண்ண போகுது, நேரடியாக இங்கே வரலாமா? ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், நேரடியாக இங்கே வரையலாம். அது பழைய ஓபிடி ப்ரொசீஜர் தான். என்ன மாதிரி இங்கே வரலாம், இங்கே வந்துட்டு என்ன மாதிரி ஒரு நாள்லேயே வீட்டை போகிறது என்றதை பற்றி விரிவாக இந்த காணொலி யாராக இருக்கிறது ஒரு தரமான சம்பவம். முக்கியமாக ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், டயஸ்போரா எங்களுடைய தமிழ் உள்ளங்களுக்கும் எங்களுடைய மருத்துவ துறைக்கும் ஒட்டுமொத்த மருத்துவத்துறை, பல்கலைக்கழகம், போதனா வைத்தியசாலை, வைத்தியர்கள், ஏனைய சுகாதார பணியாளர்கள் எல்லாருக்குமே பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான காணொலியை பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இதுதான் அந்த பிரம்மாண்டமான கட்டிடம். எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்த டொப்பாஸ் மால், அதே மாதிரி இஷாரா, அதுகளுக்கு நேர எதிராக ஒரு மிக பிரம்மாண்டமான கட்டிடமாக தெரியுது பாருங்க. வானள உயரத்தில் clinical training and research block, faculty of medicine, university of Jaffna. இப்போ இதுக்கு போகிற பாதை இதே தவிர, ஆனால் இதால் நேரடியாக மக்கள் வர முடியாது. வடிவாக திருப்பவும் வலியுறுத்தி சொல்கிறேன், இதுக்கு போகிற பாதை இதுவே தவிர இதால் நேரடியாக வர முடியாது. என்னென்னு சொன்னால் அது ஓபிடிகளால் சேனல் பண்ணி தான் வர வேணும். ஆனால் எதிர்காலத்தில் அப்படி வரலாம். இப்போ வந்து இந்த பில்டிங் வந்து இதால் தான் போகிறது பாருங்க. இதுதான் அந்த பெரிய கட்டிடம். இதற்கு இல்லை நாளைக்கு இது திறக்கப்பட இருக்கிறது. இதுக்கு எப்படி வாரது என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இதற்கு நேரடியாக இப்படி வர முடியாது. என்றாலும் அந்த பில்டிங் இருக்கிற அடையாளத்தை காட்டுறதுக்காக நான் இதை சொன்னேன். எப்படி வாருன்றதை விளங்கப்படுத்துகிறேன் பாருங்க.
சாதாரணமாக வந்து நாங்கள் வைத்தியசாலைக்கு வந்தோம்னா இதில் வந்து பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும். இது பதிவுகளை மேற்கொண்ட பிறகு விடுதிகளுக்கு, உரிய விடுதிகளுக்கு அல்லது கிளினிக்களுக்கு அனுப்புவார்கள். அந்த ப்ரொசீஜர்லாம் வர வேணும். இனியும் அதுதான் நடைமுறை. நீங்கள் வழமையாக பதிவுகளை மேற்கொள்கிற இடத்துல பதிவுகளை மேற்கொண்டுட்டு உங்களுடைய கிளினிக்குக்கோ அல்லது உங்களுடைய விடுதிகளுக்கு செல்லலாம். அங்கே நீங்கள் போன பிறகு பெரிய டாக்டர் பார்ப்பார் தானே, அதாவது வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் பார்த்த பிறகு அவர்கள் சில வேளை தீர்மானிக்கக்கூடும், இதற்கு உங்களுக்கு சத்திர சிகிச்சை செய்தால் நல்லதென்று சொல்லி அதற்கு அவர்கள் தீர்மானிச்சுட்டு அதற்குரிய திகதிக்கு தருவார்கள். நீங்கள் வைத்தியசாலை விடுதியில் வந்து தங்கியிருக்க தேவையில்லை, வாட்டில் நிற்க தேவையில்லை. நீங்கள் வீட்டை போயிட்டு அந்த சொன்ன திகதிக்கு இப்போ அதே பழைய பதிகிற இடத்துக்கு வந்து, அதாவது நீங்கள் வளமையாக எங்கே பதிஞ்சிட்டு போகிறீங்களோ அந்த இடத்துக்கு வந்து பதிவுகளை மேற்கொண்டு விட்டு நீங்கள் முன்ன மாதிரி விடுதிகளுக்கோ கிளினிக்குக்கோ செல்ல தேவையில்லை. நேரடியாக நீங்கள் இந்த DSCக்கு செல்லலாம். அதாவது டே சர்ஜரி சென்டர், நாள் சத்திர சிகிச்சை நிலையத்துக்கு செல்லலாம். வழமையாக வாட்டில் இருந்துட்டு தான் அப்புறம் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு எடுப்பினோம். இது அப்படி இல்லை, நீங்கள் நேரடியாகவே அந்த டேட்டுக்கு வந்து நான் சொன்ன அந்த புது பில்டிங்குக்கு போகலாம். இங்கே போனால் உங்களுக்கு அங்கே ஏனைய வசதிகள் எல்லாம் இருக்கும். என்னென்ன வசதிகள் அங்கே இருக்குது, எப்படி அது செயற்படுத்தப்படுகிறன்றதை இனி தொடர்ந்து காட்டுறேன்.
இப்போ உங்களுக்கு கன்சல்டன்ட் அவர்களால் வைத்தியசாலையில் குறிப்பிட்ட திகதிக்கு நீங்கள் இந்த பாதையால் வந்தீங்கள் என்றால் இப்படியே முன்னுக்கு இருக்குது,
இதால் இப்படியே போகலாம். இதில் உள்ளுக்கு நீங்கள் வந்தீங்களா இருந்தால் இது வெயிட்டிங் ஏரியா. இதில் ஒரு கொஞ்ச நேரம் நின்ற பிறகு நீங்கள் நேரடியாக இப்படியே போவீர்கள். இதுக்கு நேரடியாக இப்படி இந்த பாதையால் போக வேண்டியதுதான். இங்கே வந்து சேஞ்சிங் ரூம் இருக்குது. மேல் ஃபீமேலுக்கு தனித்தனியாக சேஞ்சிங் ரூம் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் இது வந்து OTA 1 என்று போட்டிருக்கு, OTA என்று போட்டிருக்கு. ஏ தொகுதிக்குரிய சத்திர சிகிச்சை கூடம், அங்கால பி. இந்த இடத்தை நீங்கள் இப்போதைக்கு பயன்படுத்த இருக்கிறார்கள் சாதாரணமாக தயார்படுத்தல்களுக்காக, அதாவது சத்திர சிகிச்சைக்குரிய தயார்படுத்தல்களுக்காக நாளையிலிருந்து இந்த இடம் பயன்படுத்தப்பட இருக்கிறது. இந்த இடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து மிகவும் விலை உயர்ந்த சாதனங்களை புலம்பெயர் தமிழ் உறவுகளோட உதவியோடு கொள்வனவு செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம்
பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினரும் இந்த வைத்தியத்துறையினரும் சேர்ந்து இதெல்லாம் 7 மில்லியனாம், இதெல்லாம் வந்து 10 மில்லியன் இதுக்குள்ள இருக்கிற இந்த சாதனம் வந்து ஒவ்வொன்றும் நிறைய பெறுமதி கூடியது. எல்லாமே வந்து எங்களுடைய வைத்தியத்துறையினருடைய பலத்த அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியில் தான் பொதுமக்களுக்கு இது கிடைக்க இருக்கிறது. முற்றுமுழுதான இலவசமான சேவையாக கிடைக்க இருக்கிறது.
இப்படியே பார்த்தீங்கள் என்றால் நேரடியாக போக வேண்டியதுதான்.
இந்த நேரத்தில் ஒரு பெருமைக்குரிய தமிழன் ஒரு ஆளுன்ற பேரை பற்றி சொல்ல போகிறேன். தவம் தம்பி பிள்ளை. இவர் யாருன்னு சொன்னால் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ், அதாவது சர்வதேச அளவில் சத்திர சிகிச்சை நிபுணர்கள்ன்ற உலகத் தலைவராக இருக்கிறார். ஒரு தமிழன், எவ்வளோ பெருமையாக இருக்குது ஜோதிச்சு பாருங்கோ. இந்த மனிதருடைய அளப்பரிய அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த ஒரு விஷயம் தோற்றம் பெற்றது. இவரும் இவரோட சேர்ந்த எவ்வளவோ குழுவினர். இவர் வந்து போர்ட் மெம்பராக இருக்கிறார். IMHO சொல்லப்படுகிற ஒரு NGO ஒன்றுன்ற மெம்பராக இருக்கிறார். இது மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு பெருமைக்குரிய தமிழன். முக்கியமாக இவரை பற்றி சொல்ல வேணும் என்னென்றா, இங்கே பொருளாதார நெருக்கடியால் சரியான மருந்துகள் மருத்துவ உபகரணங்கள் இல்லை. உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தால் கூட கொள்வனவு செய்ய முடியாத நிலையில் இருந்தது சில உபகரணங்கள். இவர் ஸ்ரீலங்காவுக்கு விசிட் பண்ணிக்க என்ன செய்வார் என்றாலாம், லக்கேஜுக்குள்ளே தனக்கென்று ஒரு குட்டி லக்கேஜ் ஒன்று கொண்டு வருவாராம். அதை தவிர பெரிய லக்கேஜ் ஒன்று கொண்டு வருவினம் தானே, ஹேண்ட் லக்கேஜ் தவிர மெயின் லக்கேஜ், அது ஃபுல்லாக மருத்துவ உபகரணங்கள் தானே இருக்குமாம். இவரை வந்து கௌரவிச்சவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ ஊடமும் கூப்பிட்டு கௌரவிச்சது. ஏன்னு சொன்னால் உலக அளவில் ஒரு சர்ஜன்களுக்கு ஒரு தமிழன் தான் தலைவராக இருக்கிறார்ன்றது இவ்வளோ பெருமைக்குரிய விஷயம். சொல்லுங்க பார்ப்போம். நான் அறிந்து இவர் ஒரு பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவனாக இருக்க வேணும், சரியோ தெரியவில்லை. ஒரு பெருமைக்குரிய தமிழன். இவரும் இந்த யூனிட்டை ஆரம்பிக்கிறதுல எங்களுடைய யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்தின் டீன் சுரேந்திரகுமாரன் சார், அதே மாதிரி ப்ரொஃபஸர் பாலகோபி சார், அதே மாதிரி நிறைய பேர், ரவுராம் சார், இப்படி நிறைய சயந்தன் சார், அதே மாதிரி வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்கள் சத்தியமூர்த்தி சார், இவரோட சேர்ந்து இவர் ஒரு மெயின் ஆளாம். இதில் இவருடைய அளப்பரிய அர்ப்பணிப்பு இருக்காம். இவரை தவிர வேறு ஒரு டாக்டரும் இருக்கிறார், அவரை பற்றி பிறகு சொல்கிறேன்.
ஏனைய இடங்களை விட வட மாகாணத்தில் வந்து 5 பேரில் ஒரு ஆளுக்கு வந்து குழந்தைகள் இல்லை. அதாவது அந்த ரேட் வந்து ஒரு பெரிய ரேட். ஏனைய இடங்களில் 6 7 தான், 6 7க்கு ஒரு ஆள், இங்கே 5 பேருக்கு ஒருவருக்கு இல்லைன்றதால எதிர்காலத்தில் IVF முறையிலான கருத்தரித்தல் அந்த யூனிட்டும் வந்து இந்த இடத்துல வரப்போகுது. அதற்குரிய பிஓஜி சாராக்கள பெரிய அர்ப்பணிப்போட அந்த யூனிட்டும் இங்கே வரப்போகுது. அதை காட்டுறேன். இந்த அறை வந்து அதற்காகத்தான் பயன்படுத்த போகிறார்கள். இதில் இருந்து அந்த எக்கை எடுத்து அப்படியே வெளியில் கொண்டு வரக்கூடாதான், அங்கால அடுத்த ரூமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதால் அந்த அடுத்த அறை வந்து IVF லேப்பாக எதிர்காலத்தில் ஃபங்க்ஷன் பண்ணும். இது வந்து பைஸ்டாண்டாக இன்னும் ஒரு சத்திர சிகிச்சை கூடம். இப்போதைக்கு பிரதானமான சத்திர சிகிச்சைகள் இல்லாமல் லோக்கலோடு செய்யக்கூடிய, அதாவது எங்களுடைய மக்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சொன்னால் பாருங்கள், இவ்வளவு விலை உயர்ந்த சாதனங்களை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். பெரிய அர்ப்பணிப்பு ஒன்று இருக்குதுக்கு பின்னால். சாதாரணமாக சொன்னால் இந்த ஸ்டோரில் இருக்கிற பொருட்கள் அந்தளவுமே சரியான அர்ப்பணிப்புக்கு மத்தியில் கொள்வனவு செய்யப்பட்டு உண்மையாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குரிய அதாவது அந்த ஒர்க் லோட்டை வந்து இந்த யூனிட் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணினால் குறைக்கும் என்றது மறுக்கப்பட முடியாத உண்மை. இப்போதைக்கு லோக்கல், அதாவது விரைப்பூசியோடு செய்யக்கூடிய சத்திர சிகிச்சைகள்லாம் நீங்கள் செய்யப்பட இருக்கிறது. இந்த சத்திர சிகிச்சை கூடத்தில் ஒரு முக்கியமான பகுதி, அதாவது வைத்தியர்கள், தாதி உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து ஒரு சமகனாக நடத்தப்படுகின்ற ஒரு விதம். அது நான் பெரியது நீ பெரிது என்று இல்லாமல் இந்த இடத்துல வந்து அவர்களுக்குரிய ஒரு ஓய்விடம் மாதிரி. மேலே பாருங்கள், யூபிஎஸ்கள், விலை உயர்ந்த யூபிஎஸ்கள், இது எல்லாமே வந்து எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுடைய அர்ப்பணிப்பான அந்த நன்கொடையால் நேரடியாக பொருள் உதவியாக, பணக்கொடுக்கல் வாங்கல்கள் இல்லாமல் பொருள் உதவியாக செய்யப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் திறப்பு விழா காண இருக்கின்றது. ஒரு பெரிய ஒரு இடம். இப்போ சர்ஜரி செய்துட்டு வந்தால் ஒரு நாள்லேயே திரும்பி போகிறது தானே. அதால் இதில் ஏற்கனவே இனிஷியல் ரிக்கவரி, அதாவது ஆரம்ப ரிக்கவரி வந்து தியேட்டருக்குள்ளேயே ஸ்டார்ட் பண்ணிடும். இதில் ஒரு சில மணித்தியாலங்கள் இந்த ரூமுக்குள்ளே இருப்பினும் அதற்குரிய கட்டில்களை பாருங்க. இது ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் ஆரம்பத்தில் செய்ய இருக்கிறதால அதற்குரிய உபகரணங்கள் இதுன்ட்டு அப்படியே இந்த பாதையால் வெளியில் போக வேண்டியதுதான். இப்படியே வெளியில் வந்து பீஃப் ரெண்டர்ஸ் இருப்பினும் இந்த ஏனைய இடங்களை பார்த்தீங்கன்னா நோயாளிகளோடு அன்பாக கதைக்கிறதுக்கு, அவர்களை ஆற்றுப்படுத்துறதுக்கு பி ஃப்ரெண்டர்ஸ் இருப்பினும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் ஒரு NVQ level சர்டிஃபிகேட்டாக இதை அவைக்குரிய அந்த அங்கீகாரத்தை கொடுத்து இதற்குரிய ஆட்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதாவது பி ஃப்ரெண்டர்ஸ் வந்து இதில் பச் குத்தினபடி ஆல்ரெடி பெரிய ஆஸ்பத்திரியில் இவை இருக்கணும், வேலை செய்து கொண்டிருக்கணும். நீங்கள் முன்னுக்கு பார்க்கலாம், ஏனம்மா வந்த நீங்கள் எங்கே போக போகிறீங்க, எந்த டாக்டர்கிட்ட காட்ட போகிறீங்க, இப்படியான விடயங்கள். சரி, நீங்கள் வீட்டை போய் இந்தந்த மருந்துகளை போட வேணும், சரி கொப்பி இருக்கா தாங்கோ பார்ப்போம் என்று அப்படி காட்டுற மாதிரி இப்போ ஒரு வெளிநாடுகள் மாதிரியான ஒரு செட்டப்புக்கு வருது. திருப்பவும் சொல்கிறேன், இங்கே நேரடியாக வர முடியாது. ஓபிடிக்கு போய் வைத்தியசாலையில் அல்லது வார்டில் தரப்பட்ட டேட்டுகளுக்கு நீங்கள் இங்கே வர முடியும். நேரடியாக இங்கே வராமல் ஓபிடிக்கு போயிட்டு வார்டில் அல்லது கிளினிக்கில் தந்த டேட்டுக்கு நேரடியாக நீங்கள் இங்கே வந்தால் சரி. DSC day surgery centre, அதாவது யாழ்ப்பாணம் நாள் சத்திர சிகிச்சை நிலையம் அல்லது பிரிவுக்கு வந்தால் சரி.
இந்த பிரிவு வந்து இப்படி ஆரம்பிக்கப்பட்டதுக்கு இன்னும் ஒரு வைத்தியரும் காரணம். இவர் யூகேல இருக்கிறார், டாக்டர் சஞ்சய் என்று சொல்லி. இவர் தன்னுடைய ஹெல்த் இஷ்யூஸையும் பொருள்படுத்தாமல் இந்த யூனிட் இப்படி வாரதுக்காக நிறைய உதவி செய்திருக்கிறார். அவருக்கு இந்த யூனிட் வந்து இப்படி பிரமாண்டமாக வர வேணும், மக்கள் பயன்பெற வேணும்ன்றது ஒரு கனவு. அது வந்து நிறைவேற நாள் வந்து நாளைக்கு கைகூடி இருக்குது.
இந்த பிரிவு வந்து சரியாக இயங்கிக்க யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குரிய லோட் வந்து குறையும். ஏன்னு சொன்னால், அதாவது விடுதிகளில் தங்கி நின்று சத்திர சிகிச்சை நோக்கங்களுக்காக நாட்களுக்கு தங்கி நிற்கிறார்கள். இங்கே வந்துட்டு ஒரு நாள்லேயே அவர்கள் போகிறதால அங்கே இருக்கிற நோயாளிகளுடைய சிரமங்கள், வைத்தியசாலைக்குரிய எல்லா லோட்டுமே குறையும். அதாவது பெட் வந்து ஃப்ரீ ஆகும். அது மட்டும் இல்லை, குரோஸ் இன்ஃபெக்ஷன், ஒரு வருத்தத்துக்கு வந்து இன்னொரு வருத்தத்தை வேண்டிட்டு போகிறது வந்து வைத்தியசாலைகளில் தவிர்க்கப்பட முடியாது. அந்த விடயங்கள் எல்லாம் இது சரியாக இந்த பிரிவு ஃபங்க்ஷன் பண்ணிக்க குறையும் என்றது மறுக்கப்பட முடியாத உண்மை. இந்த பிரிவில் தற்போதைக்கு லோக்கல், அதாவது விரைப்பு மருந்துடன் செய்யப்படக்கூடிய சத்திர சிகிச்சைகளை தான் ஆரம்ப நிலையில் செய்ய போயினும். என்னென்னு சொன்னால் அதனுடைய பரீட்சார்த்தங்களை பார்த்து தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக முடியும். இது மட்டும் இல்லை, புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், இது உங்களுடைய ஒரு பெரிய அர்ப்பணிப்புக்கு மத்தியில் தான் இந்த விஷயம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளிநாடுகளில் உங்களுக்கு தெரியும், ஒரு சர்ஜரி செய்கிறேன்னா ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கிறேன்னா இஞ்சத்தை மாதிரி பெரிய லேசான காரியம் இல்லை. ஆனால் எங்களோட மக்களுக்கு எல்லாம் ஈஸியாக கொடுத்தாலும் புராணி சொல்லி கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியும் அது கஷ்டம். நீங்கள் உங்களுடைய நாட்டில் வந்து இந்த சத்திர சிகிச்சைகளை செய்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு சிறிய அன்பளிப்பையோ அல்லது ஒரு சிறிய ஒரு ஊக்குவிப்பு தொகையோ இந்த நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு போகிறதால, இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு கொடுத்துட்டு போகிறதால, அதுக்கு எங்களுடைய இந்த வைத்தியர்கள் அல்லது நிர்வாகத்தினர் ஏதாவது மெடிக்கல் டிவைஸுகள் சாமான்களை வாங்குவார்கள். உண்மையை சொன்னால் இவர்கள் ஒரு இறைஞ்சுதலோட மற்றவர்கள்ட்ட பிச்சை கேட்குற மாதிரி தான் எங்களுடைய நாட்டுக்கு எங்களுடைய மக்களுக்காக ஒவ்வொரு ஒரு சாமானும் பல மில்லியன் கணக்கு இதை வேண்டி இப்படி ஒரு யூனிட்டை கொண்டு வந்திருக்கணும். இது சக்ஸஸாக ஓடும்னு சொன்னால் இலங்கையில் முதலாவது யாழ்ப்பாணத்தில் தான் இது முதலாவதாக தொடங்கி இருக்குது. ஓடும்னு சொன்னால் இவ்வளவோ லோட் குறையும். உண்மையை சொன்னால் வெளியிடத்தை போகாது சனம். நான் என்னத்தை சொல்கிறேன்னு உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டாலிட்டி நிறைய நிறைய விடயங்களை இங்கே அவர்கள் உள்ளிருக்க போகிறார்கள். அதற்குரிய சர்டிஃபிகேஷன்ஸ். அது மட்டும் இல்லை, சிங்கப்பூர் நாட்டின் டெக்னிக்கல் சைட் அவர்களுடைய அங்கே இருக்கிற இப்படியான வைத்தியர்களோடு அவர்கள் கொலாபரேட் பண்ணி அவர்களுடைய ஐடி ஃபெசிலிட்டிஸ், டெக்னாலஜி எல்லாத்தையும் வந்து ஈவன் மெடிக்கல் டெக்னாலஜி எல்லாத்தையும் ஷேர் பண்ணி ஒரு பெரிய ஒரு விருட்சமாக இது வளரப்போகுது எதிர்காலத்தில். நாளையிலிருந்து 6ஆம் தேதி இது ஓப்பன் பண்ணினோம். இது ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய விருட்சமாக வரவேணும் என்றதான் எல்லாருடைய ஆசையும். உண்மையில் வந்து இது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடத்தின் ஒரு ரிசர்ச் அந்த யூனிட்டும் அதே நேரம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை உத்தியோகத்தர்களுடைய ஒரு அர்ப்பணிப்பான சேவையிலேருந்து தான் இது இயங்க இருக்குது. என்னென்னு சொன்னால் இதுக்கண்டு தனியான ஒரு உத்தியோகத்தர்கள் வந்து இன்னுமே உருவாக்கப்படவில்லை. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து அந்த NGO வந்து ஃபண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்கள், இப்படியான இந்த துறைசார் நிபுணர்கள், நீங்கள் ஒரு வாலண்டரியாக வந்து இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அவர்கள் பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றார்கள். அந்த உதவியையும் வந்து செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறது. உண்மையை சொன்னால் மொத்த தேசிய உற்பத்தியா GDPயில் வடக்கு மாகாணம் எங்களுடைய யாழ்ப்பாணம் 4.5 கடைசியாக நிற்கிது. நாங்கள் சும்மா சண்டை பிடிக்கிறது அரசாங்கத்திட்ட, நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம் எல்லாம் செய்கிறோம், எங்கட காசுலாம் ஏதோ நாடே இயங்குற மாதிரி. உண்மையை நாங்கள்லாம் மொத்தத்தில் குறைவாக பங்களிப்பு செய்கிறார்கள். நிச்சயம் அவர்கள் எங்களை தனியாக கலட்டி விட்டால் எங்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்கள். நான் சொல்ல வாரது இப்படியான இதுகள் வர வேணும். இப்படியான ஒரு என்ன சொல்கிறது டிஎஸ்சி மாதிரி டே சர்ஜரி சென்டர் மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வர வேணும். எங்களுடைய ஏர்போர்ட், ரோட், பொருளாதாரம், சுற்றுலாத்துறை, இது ஒரு ஹெல்த் டூரிசம். வெளிநாட்டாக்கள் வந்து இங்கே சர்ஜரி செய்துட்டு போகலாம். இதால் எங்களுடைய GDP வந்து பங்களிப்பு செய்கிறது கூடுறதால எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் கூடும், எங்களோட யாழ்ப்பாணம் மண்ணின் பொருளாதாரம் கூடும். அப்போ இதுக்கு அர்ப்பணிப்பாக செயற்படக்கூடிய இந்த வைத்தியத்துறை, முக்கியமாக மருத்துவ பீடம், வைத்தியர்கள், அர்ப்பணிப்பான வைத்தியர்கள் யாருமே தங்களுடைய பேரை சொல்ல வேண்டாம்னு சொன்னவே. அப்போ யோசிச்சு பாருங்க, தங்களோட பேருக்கும் புகழுக்குமா இதை செய்யணும்னு சொல்லி எனக்கு வார்த்தை வரையில்லை. ஏனென்றால் அவர் எங்களை முன்னுரிமைப்படுத்த வேண்டாம் என்று இந்த விஷயத்தை சொல்லி இருந்துச்சு. நம்ம அது எவ்வளோ ஒரு டெடிக்கேஷனான வேலை. வைத்தியசாலை பணிப்பாளர் ஒவ்வொரு ஆட்களும் எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல சேவை கிடைக்க வேணும் என்று இதை செய்யணும். திருப்ப சொல்ல நேரடியாக இங்கே ஓடி வாரையில் OPDயில் போய் உங்களுடைய வாட்டுக்கோ அல்லது சிகிச்சா நிலையங்கள் கிளினிக்கு போவீங்கள், அங்கே ஒரு டேட் தருவினும். அதுக்கு பிறகு திருப்பவும் OPDக்கு வந்து முதல் அங்கால் பக்கமாக போவீங்கள் விடுதிக்கு. இப்போ இங்கால் பக்கமாக வந்தீங்கள் என்றால் சரி இந்த இடத்துக்கு வர முடியும். யாரும் காட்டுவீங்க டிஎஸ்சின்னு சொன்னால் ஒரு நாள் சிகிச்சை சத்திர சிகிச்சை நிலையம், Jaffna day surgery centre, அதாவது யாழ்ப்பாணம் நாள் சத்திர சிகிச்சை நிலையம். இந்த பேரே ஒரு அற்புதமான பேர். இது வெற்றி அளிக்க வேணும், எங்களுடைய மக்களுக்கு நிறைய பயன் கிடைக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இதுகளுக்கு பின்னால் நிறைய வெளிநாட்டில் இருக்கிற வைத்தியர்கள், டயஸ்போராவில் முக்கிய முக்கிய ஆட்கள் இந்த உதவிகள் இருக்குது. நாங்கள் கேட்டுக்கொள்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்சம் சாமானை வாங்கி வச்சிருக்கணும். ஒவ்வொரு கதவுமே லட்சக்கணக்கில் வரும். நான் சொல்கிறேன், இந்த கண்ணாடி கதவு இல்லை, இந்த சர்ஜரி ரூமுக்கு போடுற இந்த கதவுகள் எல்லாம் சரியான விலை கூடினது. சைனாவில் இருந்து எடுத்து நினைக்கிறேன். அப்படி நிறைய சாமான்கள் இதுக்கு வர கிடக்குது. உங்களால் முடிந்தவர்கள் சும்மா கோவிலுக்கும் திருவிழாவுக்கும் அதுவும் தேவைதான், இந்த தேவையில்லாத விஷயங்களை விட்டுட்டு எங்களோட மக்களுக்கு பிரியோசனப்படும், 4 பேர் உயிரோடு இருப்பினும் இதை கொடுத்தா அடுத்த சந்ததிக்கு என்னத்தை செய்கிறோம்ன்றது தான் உண்மையாக எங்களோட வெற்றி. அடுத்த சந்ததிக்கு என்னத்தை நாங்கள் விட்டுட்டு போகிறோம், என்ன நல்ல விஷயங்களை செய்யிருக்கிறோம்ன்றது தான் எங்களோட வெற்றி. இந்த டே சர்ஜரி சென்டர் பெரிய அளவில் விருட்சமாகி எங்களுடைய மக்கள் பலன் பெறணும் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். மறக்காமல் எல்லாருக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. எங்களுடைய வைத்தியத்துறை மேலும் மேலும் வளர வேணும். யாழ்ப்பாணம் அர்ப்பணிப்பு மிக்க வைத்தியர்களால் இப்பவும் ஆளுது. அதான் நான் அண்மையில் ஒரு வைத்தியர் அவர்களை பற்றி பேட்டி போட்டிருந்தேன், டாக்டர் பாலகோபி சார் அவர்கள். அவர் சொன்னார், நிறுவன் என்னை விட நிறைய நல்ல டாக்டர் எல்லாம் இருக்கணும் பஞ்சே ரெண்டு எல்லாரும் தான் மட்டும் நல்ல சொன்னால் ஒரு பெருமையாக இருக்குமென்று விடுவினம். அவர் சொன்னார், என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கணும் நிறுவன், உண்மையாக இருக்கணும், அவர்களுடைய சேவை இன்னும் இன்னும் அளப்பரிய சேவையாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் போடுங்க. நான் அதற்குரிய பதில்களை அவர்களை கேட்டு உங்களுக்காக பதில்களாக போடுவேன். நன்றி, வணக்கம்.